Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காணச் செய்த தேவனை நாம் துதிப்போம். இன்றைக்கும் நாம் பார்க்க போகிற வசனம் ரெண்டு நாளாகமம் பத்தொன்பது பதினொன்று. அந்த வசனத்தின் பின்பகுதியில், நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஏதோ ஒரு மனக்குழப்பத்தோடு இந்த காரியத்தை எப்படி செய்வது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? இனி எவ்வளவு நாட்கள் தான் நான் அந்த மனிதர்களோடு போராட வேண்டும் என்று நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. இந்த இக்கட்டான நாட்கள்ல, இந்த உபத்திரவமான சூழ்நிலையில, இந்த போராட்டத்தின் மத்தியில நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமாக உண்மையுள்ள நீதிமானான கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை, ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து வாழ உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்பார். நிச்சயம் உங்களுக்காக கர்த்தர் செயல்படுவார். நல்லவர்களோடு ஆண்டவர் என்றும் இருப்பார். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடப்பிக்கும்படி தேவன் உங்களுக்கு துணை நின்று உதவி செய்வார். அன்றைக்கு அமலேக்கியர் தாவீது இருந்த சிக்லாக் பட்டணத்தை வந்து கொள்ளையடித்து சுட்டெரித்து அவனுக்கு உண்டான யாவற்றையும் அவர்கள் பிடித்து கொண்டு போன போதிலும் தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையிலும் அவன் கர்த்தருக்கு முன்பாக உத்தமனாக நடந்து கொண்டான். கர்த்தரிடம் காரியங்களை விசாரித்து என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து செயல்பட்டான். சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்து சகல காரியத்திலும் கர்த்தர் துணை நின்று வெற்றியாய் நடத்தினார். இன்றைக்கு அதே தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை தைரியப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார். நீங்கள் காரியத்தை உறுதியுடன் செயல்பட மனதைரியத்தை தருகிறார். எத்தனை போராட்டங்கள், அவமானங்கள், தள்ளப்பட்ட நிலை வந்தாலும், சோர்வான சூழ்நிலை, இழந்து போன சூழ்நிலையில நீங்க நின்றாலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு துணையாக நின்று செயல்படுவார். உங்கள் கண்கள் காண ஆண்டவர் உங்களுக்காக கிரியை செய்வார். நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமான வாழ்க்கை வாழ அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு விலகாதீங்க. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களை தோற்று போக விடவே மாட்டார். உங்கள் காரியத்தில் துணை நின்று உங்களுக்காக செயல்படுவார். இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களா? இசப்பா, இந்த இக்கட்டான சூழ்நிலையில, இந்த உபத்திரவத்தின் பாதையில, இந்த போராட்டத்தின் மத்தியில நான் உம்முடைய சித்தத்தை அறிந்து உத்தமமான வாழ்க்கை வாழ எனக்கு கிருபை தாரும் என்று கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்கள் இருதயத்தை சந்தோஷப்படுத்தி திடப்படுத்தி உங்கள் காரியத்தை உறுதியுடன் செய்ய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். சப்பா, எனக்கு நேரிடுகிற எல்லா போராட்டங்களிலும் கர்த்தருக்குள் நான் திடமனதாயிருக்க எனக்கு கிருபை தாரும். மனிதர்களோடு போராடுகிற போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து சத்துருவின் கிரியைகளிலிருந்து என்னை விடுவித்து தைரியமாக என் காரியத்தை செயல்படுத்த உறுதியான மனதை தந்து எல்லா காரியத்திலும் நீர் எனக்கு துணையாக நின்று ஒவ்வொரு நாளும் ஜெயத்தோடு உத்தமமான உண்மையான அற்புதமான கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless.
உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய்.